அனைவருக்கும் வணக்கம். செய்தி வாசிப்பவர்கள் இனிஷா, வகுப்பு 5,
சஞ்சனாஸ்ரீ. ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, திருநெல்வேலி மாவட்டம்.
Cheranmahadevi, தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்தின் சார்பில் 776.51 கோடியில் கட்டப்பட்டுள்ள 1046 அடுக்குமாடி குடியிருப்புகள். சென்னை தலைமை செயலகத்தில் நேற்று தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்தின் சார்பில் 659.96 கோடியில் கட்டப்பட்டுள்ள 1046 அடுக்குமாடி குடியிருப்புகள் மற்றும் 116.55 கோடியில் கட்டப்பட்டுள்ள 466 தமிழ்நாடு அரசு அலுவலர் வாடகை குடியிருப்புகளை முதல்வர் மு.க. ஸ்டாலின் காணொலி காட்சி வழியாக காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார்.
காணொளி காட்சி
அருகில் அமைச்சர் முத்துசாமி, தலைமை செயலாளர் முருகானந்தம், வீட்டு வசதித்துறை செயலாளர் காகர்லா உஷா, தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய தலைவர் பூச்சி முருகன், வாரிய மேலாண்மை இயக்குனர் சமீரன்.
ராதாபுரம் சட்டமன்ற தொகுதியில் 1.30 கோடியில் வளர்ச்சி திட்டப் பணிகள். ராதாபுரம் சட்டமன்ற தொகுதியில் 1.30 கோடியில் பல்வேறு வளர்ச்சி திட்டப் பணிகளை சபாநாயகர் அப்பாவு துவக்கி வைக்கிறார். கூடங்குளம், பிப்ரவரி 28. ராதாபுரம் சட்டமன்ற தொகுதியில் 1.30 கோடியில் பல்வேறு வளர்ச்சி திட்ட பணிகளை சபாநாயகர் அப்பாவு துவக்கி வைக்கிறார். நன்றி.